லட்சுமி, உன் தம்பி பண்ண காரியத்தை பாத்தியா? தலை நிமிர்ந்து வாழ்ந்து என்ன இப்படி தலைகுனி வச்சுட்டானே.
அக்கா
அக்காவா? என்னடா அக்கா? அக்கான்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கு? ஏண்டா நான் போடுற சாப்பாட்டுல உனக்கு கொஞ்சம் கூடவா விசுவாசம் இல்லாம போயிடுச்சு? டேய், சின்ன வயசுலயே அப்பா அம்மா நம்மளை விட்டுட்டு அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களா? உன் மாமா தான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்து உங்க ரெண்டு பேர்த்தையும் ஆண் பிள்ளைங்களா நினைச்சு வளர்த்தாருடா. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு துரோகம் பண்ண உனக்கெல்லாம் எப்படி மனசு வந்துச்சு? டேய், வயசுக்கு அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறான்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம உங்க வெளிய அனுப்பிச்சா உங்க மனசு உடைஞ்சு போயிடுமேங்கிறதுக்காக உங்களை வீட்டுக்குள்ள வச்சு தான் குழந்தைங்க மாதிரி பார்த்தாருடா. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
அக்கா, சத்தியமா சொல்றேன், மாமாவுக்கு நான் கனவுல கூட துரோகம் பண்ணணும்னு நினைக்கலக்கா. பூங்கொடி என்ன விரும்புறது நேத்து நிச்சயத்துக்கு அப்புறம் தாக்கா எனக்கே தெரியும். பூங்கொடி சொல்றா, மாமா நான் பெரியதூர மாமா விரும்பல, உங்களை தான் விரும்புறேன். நீங்க மட்டும் என்னை ஏத்துக்கலன்னா உசுர விட்டுருவேன்னு கையில விஷப்பட்டலோட நிக்கிறாக்கா. அந்த நேரத்துல நான் என்னக்கா பண்ண முடியும்? அப்போ மாமாவோட கௌரவமா இல்ல பூங்கொடியோட உசுரான்னு பார்க்கும்போது எனக்கு பூங்கொடியோட உசுறு தான்க்கா பெருசா தெரிஞ்சது. மத்தபடி நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலக்கா.
வாடி ஊம கழுத, ஊம சேட்டை இருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சிருக்கல, கடைசியில உங்க அப்பாவுக்கு இப்படி ஒரு பெரிய அவமானத்தை கொடுத்துட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
அம்மா, என்ன மன்னிச்சிடுமா. நான் நீ சொன்ன மாதிரி பெரியதர மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துலதான் இருந்தேன். நிச்சயதார்த்தத்துல நேத்தி மாலை போட்டப்ப கூட எனக்கு பொண்ணுமணி மாமா மேல வந்த பாசம் பெரியதர மாமா மேல வரலம்மா. ஆனா அப்பதான் எனக்கு தெரிஞ்சது பொண்ணுமணி மாமாவை நான் விரும்புறேன்னு. ஆனா இத உங்ககிட்ட சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். மாமா கிட்ட சொன்னேன், ஆனா அவரும் ஃபர்ஸ்ட் இதுல ஒத்துக்கல. இல்லனா நான் விஷத்தை குடிச்சு இறந்துருவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மாமாவே இதை சம்மதிச்சாங்கம்மா. இதுல மாமா மேல எந்த தப்புமே இல்லம்மா. நீ மாமாவுக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை எனக்கு கொடுமா.
மாமா, நடந்தது நடந்துருச்சு. என்னை விட பூங்கொடிக்கு பொண்ணுமணி தான் பொருத்தமான மாமா. அந்த கடவுள் பூங்கொடிக்கு பொண்ணுமணி சொந்தம்னு எழுதி வச்சிருந்தா அதை மாத்த யாரால மாமா முடியும்? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவ தேடிக்கிட்டா. என்ன முன்கூட்டியே சொல்லியிருந்தா யாருக்கும் அவமானம் வந்திருக்காது. நாமளே ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்த்துருக்கலாம். போனா போகட்டும் மாமா, விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போக மாட்டான். அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் மாமா.
பெரியவர, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்த்து மாமன் பொண்ணு நீ வேணா விட்டு கொடுத்து போலாம். ஆனா 4 பேருக்கு முன்னாடி தலகுனி வச்ச அவங்க 2 பேரும் என்னை பொறுத்த வரைக்கும் செத்து போயிட்டாங்க. முதல்ல அவங்கள வெளியில போக சொல்லுங்க.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. உங்க வாயால எங்களை நல்லாருன்னு வாழ்த்துங்கப்பா. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
உன்னை மகளா பெத்ததுக்கு மனசறிஞ்சு சொல்றேன், நீங்க 2 பேரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவீங்க. என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போங்க வெளியே.
பூங்கொடி பாசமா வளர்த்தவங்க நாசமா போகட்டும்னு சொல்லிட்டு போகட்டுமா. நீ எனக்கு சாமி கொடுத்த வரம், உனக்கு நான் இருக்கேம்மா, வாமா போலாம். நீங்க அப்படியே இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.